லாபஸ்தானம் எதிலும் லாபம், அதை அப்படியே விவரிச்சு பார்ப்போம். எல்லாத்துலேயும் வர்ற லாபத்தை நீங்க அதில் தான் பார்க்கணும். 2, 9, 11 தொழில் செய்கிறீர்கள், அதில் பணம் வருகிறது. ரெண்டாம் பாவகம். எவ்வளவு பணம் வருகிறது? 100 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி 1000 ரூபாய் லாபம் வருகிறதா? 11ஆம் பாவகம். அதை அனுபவிக்கிறீர்களா? 9ஆம் பாவகம். அந்த மிக முக்கிய 2, 9, 11 என்று சொல்லப்படக்கூடிய தன யோகத்தை குறிப்பதில் இந்த மிகப்பெரிய 2 சிறிய, 9 அதை விட பெரிய, 11 அதை விட பெரிய லாபஸ்தானம் இந்த ஸ்தானம். அப்ப லாபம் 11ஆம் பாவகம் மிகப்பெரிய நல்ல அமைப்பு. மூத்த சகோதரம் அண்ணன் அக்காள்கள் நன்றாக இருப்பதும் நன்றாக இல்லாமல் இருப்பதும் இதுதான். நல்லா இருக்கிறதும் அவங்க தான், நல்லா இல்லாம இருக்கிறதும் அவங்க தான். அது மாதிரி இதோடைய அமைப்பு நீண்டுகிட்டே போகும். சேமிப்பும் இவர் தான். சேமிப்பு, ஒருத்தர் லாபத்தை சேர்த்து வைக்கிறார் இல்லையா, சேமிப்பும் இவர் தான். எதிர்பாராத பணம் அப்படிங்கிறத விட எதிர்பாராத கூடுதல் அது சொன்னு கொடுத்துட்டேன். சேமிப்பும் இவர் தான். ஒரு யாத்திரை போகுதல், ஒரு சந்தோஷமாக இருத்தல், மொத்தத்துல இது நல்ல வீடுங்க, சந்தோஷமான வீடு. இந்த வீடு கெடாம இருந்து இந்த வீட்டுல பாபர்களே இருந்தாலும் கூட அவர்கள் நன்மைகளை செய்வார்கள், சுபத்துவமாக இருந்தார்.